வணக்கம். மகளதிகாரம். பொண்ணு B S C artificial intelligent and data science படிப்பில் சேர்ந்ததிலிருந்து லேப்டாப் வாங்கி தர சொன்னதால் பழசு வேண்டாம், கஷ்டத்தோட கஷ்டமாக புதுசே வாங்கி தருவோம்னு அவங்க படிப்புக்கு ஏற்ப கான்ஃபிகரேஷனில் ஹெச்பி லேப்டாப் ஆர்டர் போட்டு நேற்று இரவு வந்துச்சு. இருபத்தஞ்சி வருஷமாக சிஸ்டம் ஹார்ட்வேர் அண்ட் நெட்வொர்க்கிங் துறையில் பணியாற்றிட்டு இருக்கிற எங்ககிட்ட நேற்று பொண்ணு கேட்ட கேள்வியில் நைட்டு பூராவும் பித்து பிடிச்சாப்புல சுற்றி சுற்றி உருண்டு தூக்கம் இல்லாமல் தவிச்சு கிடக்க வேண்டியதாக போச்சு. லேப்டாப் வந்துருச்சு, நல்லா இருக்குது, இதை கான்ஃபிகர் பண்ணி டெமோ காட்ட டெக்னிக்கல் பர்சன் எப்போ வருவாங்கப்பா? இருபத்தஞ்சி வருஷத்தில் பாண்டிச்சேரி, சென்னை, பெங்களூர், காலிக்கட், பீகார், ஜெய்ப்பூர்னு எத்தனை ஊர், டாஸ் ஆரம்பித்து விண்டோஸ், யூனிக்ஸ், லினக்ஸ் இப்படி எத்தனை ஓஎஸ் பிளாட்ஃபார்ம், எத்தனை எத்தனை டெக்னிக்கல் பர்சனை உருவாக்கி இருக்கேன். ஒத்த கேள்வியில் மொத்த இமேஜையும் அடித்து டேமேஜ் பண்ணிட்டாப்படி. மகளதிகாரம். நன்றி.